டேய், நான் தாண்டா பிரானா மீன். நீ என்னையே பிடிச்சி வச்சிருக்க, இருக்குடி உனக்கு.
இவர்கிட்டயா மாட்டிக்கிட்ட செத்த.
இவன் கறி காய்ச்சி தின்னக்கூடிய ஆளாச்சே.
ஐயையோ, தப்பிட்டேன் தப்பிட்டேன், ஆளை விடுடா சாமி.
வணக்கம், யாழ் மீனவன். நாங்கள் இப்போ ஒரு அஞ்சகால் இருக்கோம். நாங்கள் வலிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் மீன் பிடிக்கிறதுக்கு என்னென்ன மீன் நிற்கணும்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன மீன் நிற்கணும்னு சொல்லி. இது கொஞ்சம் வெள்ளாப்பிள்ளை என்றால கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும். சூரியனும் என்ன முழும்பையில் எங்களை பாட்டடிக்கிட்ட போகிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கிட்ட ஆகும். முக்கால் மணி நேரத்துக்கிட்ட போனால் தான் எங்களுக்கு தெரியும் என்னென்ன மீன் நிற்கன்னு சொல்லி. பாய் இவராக எங்களோட பாய், புதுசாக ஒரு ஆள் எங்களோட பாய் ஒரு ஆள் சேர்ந்துருக்கிறார். ஓகே, நாங்கள் கொஞ்சம் வேகமாக போவோம். போய் என்னென்ன மீன் நிற்கன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். என்னென்ன மீன் எப்படி எப்படி பிடிக்கணும்லாம் சொல்லி காட்டுறோம். பாருங்க, எப்படி முடிய கொஞ்சம் கனவாக கிடக்கும்னு நினைக்கிறோம். வாங்கோ, ஏற்கனவே கனவா வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். ஏதாச்சும் டவுட்டுன்னு சொன்னால் சேனலை செக் பண்ணி பாருங்க கனவா பற்றி. ஓகே, நாங்கள் பாட்டடி கிட்ட வந்துட்டு நெருங்கிட்டோம். ஓகே நண்பர்களே, இதுவும் உங்களோட பாடு தான். ஓகே, நாங்கள் ரெண்டாம் மற்ற பாட்டுக்கு போகிறோம். இதுவும் உங்களோட பாடு தான். மற்ற பாட்டு பாட்டி இழுத்துட்டு ரெண்டாம் தரம் இந்த பாட்டியை வந்து இழுப்போம். ஓ, இப்போது இந்த பக்கத்தில் வந்துட்டோம். என்னென்ன மீன் நிற்கணும்னு சொல்லி பார்ப்போம். வாங்க உள்ளே போவோம். ஓகே, இதுதான் பாறை மீன். பாருங்கோ, பாறை கொஞ்சம் கனவாய் நிற்கிது. கொஞ்சம் நேரத்தோடு வந்தால கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குது. இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். ஓ, இந்த மீன் கரிமுரல். பாருங்க நண்பர்களே, இந்த கரிமுரல் என்ன எப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பிரானா மாதிரி இருக்கும். பிரானா மீன் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த பிரானா ஷேப்பில் இந்த மீன் இருக்கும். ஓ, ஆனால் இது கடிக்காத, ஆனால் வந்தால் இடிக்கும். மற்றபடி இது ஆபத்தான மீன் ஒன்றும் இல்லை. பார்ப்போம். ஓகே, என்ன ஓ, இந்த பட்டியில் ஓ இவரான் முள் பேத்தை. இந்த முள் பேத்தை இப்போ நீங்கள் தண்ணிக்கு பார்க்குற மாதிரி ஒரு இல்லை. மேலே எடுத்த பிறகு பாருங்கள் முள் பேத்தை என்ன செய்யணும்னு சொல்லி. ஆமையெல்லாம் நிற்கிது. ஓ, ஆமை, சிறையா, பாறை மீனெல்லாம் நிற்கிது. கனவா கொஞ்சம் கூட நிற்கிறதால கொஞ்சம் கருப்பு அடிச்சு கொண்டு இருக்கும். கொஞ்சம் கிளியர் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். சரி, நாங்கள் மேலே ஏற்றி உங்களை காட்டுறோம் என்னென்ன மீனுன்னு சொல்லி. இந்த பாருங்க நண்பர்களே, கனவாயும் சிறையாவும் முரலும் ஆமை ஒன்று நிற்கிது. ஓகே, கஷ்டப்பட்டு தான் ஏற்ற வேண்டியதாக கிடக்கு. ஓகே, ஏற்றியாச்சு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன மீனுன்னு சொல்லி. இதுதான் எங்களோட போட், ரெட் புல். ஓகே, உள்ளே போய் பார்த்தோம்னா தெரியும் என்னென்ன மீனுன்னு சொல்லி. பாருங்க நண்பர்களே, என்ன இப்படி தான் உயிரோடு நாங்கள் இந்த மீன்களை பிடிக்கிறோம். நாங்கள் அந்த உயிரோட பிடிக்கிற அந்த மீன் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முள் பேத்தையே பார்த்தீங்களா, வெள்ளை எப்படி கிடந்தது இப்போ எப்படி கிடக்குன்னு சொல்லி. இது ஃபுல்லாகவே முள் தான். இப்போ நாங்கள் பிடிச்சி கூட எறிய இயலாது, அந்தளவுக்கு ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். அதனால் நீங்கள் பாருங்கள் கொஞ்சம் இந்த முள் பேத்தை எப்படின்னு சொல்லி. இது பலூன் மாதிரி ஃபுல்லாக ஊதி தான் கிடக்கும். ஊதிட்டேன்னு சொன்னால் முள் எல்லாம் பிரிஞ்சு போய் கிடக்கும். அப்போ நான் பிடிச்சி கூட தூக்கி எறிய இயலாது. ஓகே, பாருங்கள், இந்த ஆமை மீன் எல்லாம் இப்படி தான் நான் உயிரோடையே கிடக்கும் எல்லா மீனும். நாங்கள் சந்தைக்கு போகும் வரைக்கும் உயிரோடையே இருக்கும் இந்த மீன்கள்.
ஓ, இதான் சிறை, இது ஆமை. வடிவாக பாருங்க இந்த ஆமையை. குட்டி ஆமை. நாங்கள் இதை கொஞ்சம் தூரமாக கொண்டு போய் விட்டுருக்கோம். இது சிறையா மீன். பாருங்கள், உயிரை வாலால் அடித்து கொண்டிருக்கும். இது பாறை மீனையும் பிடிச்சி காட்டுறோம் பாருங்க. உயிரோடு தான். சில கை தழுவி கீழே விழுந்துடும். பாருங்க எப்படி உயிர்னு சொல்லி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். நிறைய மீன் கிடக்கு. சல்லி திரளி எல்லாம் கிடக்கு. முரல் ஒன்று கிடக்கு. சிறையாவும் பாறையும் தான் கொஞ்சம் கூட. இந்த ஆமையை நாங்கள் கொண்டு வெளியே விடுவோம். பாய்.
இந்த ஆமையை நாங்கள் இப்போ கடலுக்கு விட போகிறோம் பாருங்க மக்களே. நாங்கள் இந்த ஆமையை இப்போ கடலுக்கு விட போகிறோம்.
இந்த ஆமை எப்படி ஓடுதுன்னு பாருங்க நண்பர்களே, எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ வேகமாக ஓடுதுன்னு சொல்லி. இதுக்காக தான் இந்த ஆமையை நாங்கள் விட்றாங்க. ஆமை அழிஞ்சு வர தானே நாங்கள் கொண்டு போக மாட்டோம். நாங்கள் வெளியே விட்டுருவோம் இந்த ஆமையில்.
பாதியோட என்னைய விட்டுட்டு போறீங்களா?
நாங்கள் இப்போ சந்தைப்படுத்துறதுக்காக போய் கொண்டிருக்கோம். ஓகே, சந்தையில் போய் வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறேன். என்று சொன்னால் கொஞ்சம் நேரத்தோட கொஞ்சம் பிந்திட்டு நேரத்தோட போனால் தான் மீன்களை கொஞ்சம் விலையாக விற்கலாம். அதனால் ஓகே, உங்களுக்கு நாளைக்கு அடுத்த வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய் எல்லாருக்கும் பாய். எங்களோட போட்டை பாருங்கள், எவ்வளோ வேகமாக போகுண்டு. பாய் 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 பாய்.